சட்டவிரோதமாக செயல்படும் 134 இறால் பண்ணைகளை உடனடியாக மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய செய்திகளை அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். மகேஸ்வரி, இறால் பண்ணைகளை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் சட்ட விதிகளுக்கு முரணாக உரிய அனுமதியை பெறாமல் செயல்பட்டு வந்த இறால் பண்ணைகளை மூடும்படி மீன்வளத்துறை உதவி இயக்குனர் கடந்த 2018ஆம் ஆண்டு உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். இந்த உத்தரவை எதிர்த்துதான் இறால் பண்ணைகளினுடைய உரிமையாளர்கள் தாக்கல் செய்த வழக்குகளானது நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மத்திய அரசினுடைய கடலோர மீன் வளர்ப்பு ஆணைய சட்டப்படி கடலில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திற்குள் தான் இறால் பண்ணைகளை அமைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளதாகவும், மனுதாரர்களுடைய இறால் பண்ணைகளை 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், உரிய அனுமதிகளை பெறாமல் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் அந்த பண்ணைகளை மூட உத்தரவிட்டதாகவும் அரசு தரப்பில் விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டது. மேலும் தமிழகம் முழுவதும் 2709 இறால் பண்ணைகள் உள்ளதாகவும், அவற்றில் 2227 பண்ணைகள் மட்டும் பதிவு செய்யப்பட்டது எனவும், 348 பண்ணைகளில் அனுமதி கோரிய விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாகவும், 134 பண்ணைகள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்தது கண்டறியப்பட்டு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய உத்தரவின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டது. அதே போல சட்டவிரோதமாக இறால் பண்ணைகள் நடத்தியவர்களுக்கு எதிராக 6 வாரங்களில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் அனுமதியின்றி செயல்பட்ட மனுதாரர்களுடைய இறால் பண்ணைகளை மூடும்படி பிறப்பித்த அந்த உத்தரவை தற்போது ரத்து செய்து நீதியரசர் ரத்து செய்யக்கோரிய அந்த வழக்குகளை தற்போது தள்ளுபடி செய்து நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த காலக்கெடுவுக்குள் நடவடிக்கை எடுக்க தவறிய அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தற்போது நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். ஜெயா.
நேரலை குறித்த விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி மகேஸ்வரி.